தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருத்தரங்கத்தில் கருத்துரையாற்ற இருப்பவர்கள் மொத்தம் ஐந்து நபர்கள் இங்கே கருத்துரையாற்ற இருக்கிறார்கள். தற்கால சூழலில் ஆலிம்கள் மீதான சமூகத்தின் எதிர்பார்ப்புகள் கொள்கை பிடிப்பில் இருக்கிறது என்று தன்னுடைய கருத்தை எடுத்து வைப்பதற்காக வேண்டி தாவூதி அவருடைய பேராசிரியர் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் காரி முஃப்தி எஸ் நௌசாத் அலி தாவூதி ஃபாசில் தேவ்பந்த் ஹஸ்ரத் அவர்கள் கொள்கை பிடிப்பு என்ற தன்னுடைய கருத்தை எடுத்து வைப்பதற்காக வருகை தருகிறார்கள். அவர்கள் இருக்கையில் இருந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக தாருல் உலூம் சஆதத்து தாரைன் அரபிக் கல்லூரி மேட்டூரில் இருக்கிற அந்த அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா காரி முஃப்தி பி முகமது பிலால் தாவூதி எம்எஸ்சி பிஎட் அவர்கள் கடமை உணர்வைத்தான் இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது என்ற கருத்தை வைப்பதற்காக வேண்டி அவர்கள் காத்திருக்கிறார்கள். அடுத்ததாக மேட்டுப்பாளையம் ஃபைசுல் பரகாத் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் மௌலானா ஹாஃபிஸ் காரி எஸ் ஜாஃபர் சாதிக் தாவூதி ஹஸ்ரத் அவர்கள் தன்னலம் கருதாமல் உழைப்பதைத்தான் இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது என்ற கருத்தை எடுத்து வைப்பதற்காக வேண்டி இங்கே காத்திருக்கிறார்கள். அவர்களை இருக்கையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே வந்து அமர்ந்துட்டார். அடுத்ததாக ஈரோடு மண்டல ஜமாத்துல் உலமாவினுடைய சபையினுடைய செயலாளர் மௌலானா ஹாஃபிஸ் காரி எம் முகமது ஹஃபீஸ் தாவூதி அவர்கள் அரவணைத்து செல்லுதலை தான் இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது என்று கருத்தை எடுத்து வைப்பதற்காக வேண்டி வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை இருக்கையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக சென்னை திருவேற்காடு தலைமை மஸ்ஜிதே மஸ்ஜிதே ஹுதாவினுடைய தலைமை இமாம் மௌலானா ஹாஃபிஸ் காரி முஃப்தி எம் எஸ் சஃபியுல்லா கான் தாவூதி ஹஸ்ரத் அவர்கள் சமகால அறிவைத்தான் இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது என்ற தலைப்பின் கீழ் தன்னுடைய கருத்தை எடுத்து வைப்பதற்காக வேண்டி வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை இருக்கையில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வந்துட்டாரா? காணா. ம் ஆமாம்.
எங்கே பேசினாலும் சரி, நான் சமீபத்தில் மேலப்பாளையத்தில் ஒரு மீட்டிங்கில் பேசுகிற பொழுது சொன்னேன், அதே இங்கேயும் சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். பொதுவாகவே ஒரு கணக்கு சொல்வதுண்டு. அந்த கணக்கு இங்கே இந்த இன்றைய நாளில் அது பொருத்தமாக இருக்கிறது என்ற காரணத்தினால் சொல்லுகிறோம். என்னன்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் நீங்க இன்றைய நாளுடைய தேதியை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். தேதி என்ன? ஒன்பது ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நாமெல்லாம் குலாசத்துல் ஹிசாப் படிச்சிருக்கிறோம். அதுல வலதுல இருந்து இடதில் கூட்டுதல், இடதிலிருந்து வலதில் கூட்டுதல் அப்படிங்கிறது அப்படி ஒரு கூட்டல் இருக்குதா இல்லையா? அவ ஒன்பது ஒன்பதும் பதினெட்டு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எத்தனை இருக்குது? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு அஞ்சு ஒன்பது, அப்போ மூ ஒன்பது இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழுல ரெண்டு ஏழையும் கூட்டினா ஒன்பது. ஏ ஒன்பதுக்கென்று ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. மற்ற எந்த எண்ணிக்கைக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு. ஒன்பதை நீங்கள் அதை எத்தனையாக கூட்டிக் கொண்டு சென்றாலும் சரி, அதனுடைய கூட்டுத்தொகை ஒன்பதாகத்தான் வரும். மூ ஒன்பது இருபத்தி ஒன்பது ஒன்பது பதினெட்டு, பதினெட்டுல ஒன்னு எட்டும் ஒன்பது, மூ ஒன்பது இருபத்தி ஏழு, ரெண்டு ஏழும் ஒன்பது, நாலு ஒன்பது முப்பத்தாறு, மூணு ஆறும் ஒன்பது, ஐ ஒன்பது நாற்பத்தஞ்சு, நாலு அஞ்சும் அவங்க அப்படியே போய்கிட்டே இருங்க. நீங்க நூறு வரைக்கும் போங்களேன், அது அப்படித்தான் வந்து முடியும். இந்த தேதியே சொல்லுகிறது. நான் பெரும்பாலும் கல்யாணங்கள்ல பேச போகிற பொழுது அந்த கல்யாண வீட்டினுடைய அந்த மாப்பிள்ளை பெண்ணையும் வாழ்த்தி பேசுகிற பொழுது தேதியை ஒத்தி சே தேதியை வைத்தே பேசுவதுண்டு அவர்களை. அதுபோல இங்கே நம்முடைய தாவூதிகள் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த விழாவினுடைய தேதி நமக்கு ஒன்றை சொல்லுகிறது. இந்த தாவூதிகளாகிய நாம் எப்படி எங்கே இருந்தாலும் சரி நம்முடைய கொள்கையில் ஒன்றாகத்தான் இருக்கும். எப்படி ஒன்பது என்ற எண்ணிக்கை அதோடு எத்தனையை கூட்டி சென்றாலும் சரி அதனுடைய கூட்டுத்தொகை ஒன்பதாக வருகிறதோ, அதுபோல நாம் எங்கே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நாம் எப்படி இந்த ஒன்பது என்ற எண்ணிக்கை ஒன்றாக வருகிறதோ அதுபோல நாம் எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் இருப்போம் என்பதை இந்த உலகத்துக்கு உணர்த்துகிறோம். இதான் ஒரு செய்தி. அடுத்ததாக இப்ப நம்ம மகரிபுக்குள்ள நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே கருத்துரையாளர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வோம், நீங்கள் உங்களுடைய கருத்தை பத்து நிமிடத்திற்குள் முடித்துக் கொள்ளுங்கள், அதை தாண்டாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நம்முடைய மரியாதைக்குரிய நாசிரத் அவர் ஹஸரத் அவர்கள் சொன்னார்கள், மீதி மிச்சம் ஏதாவது பேச வேண்டிய பாக்கி இருந்துச்சுன்னா மக்ரிப் பிறகும் தொடரும் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன் வேண்டாம், மக்ரிபோட முடிச்சிருவோம், அது அதற்குள் நம்முடைய கருத்துரையாளர்களை முடிக்க சொல்வோம் என்று சொன்னோம். எனவே உங்களிடத்தில் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம், கருத்துரையாளர்கள் அத்தனை பேருமே பத்து நிமிடத்திற்குள் முடித்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஆறு இருபது இருபத்தைந்துக்குள் நாம் நிறைவுக்கு வந்து விடுவோம். தற்கால சூழ்நிலையில் ஆலிம்கள் மீதான சமூகத்தின் எதிர்பார்ப்புகள், பொதுவாகவே சமூகத்து சமூகம் இந்த ஆலிம்களிடத்தில் நிறைய எதிர்பார்க்கிறது. எதிர் காரணம் என்னவென்றால் ஆலிம்கள் நபிமார்களின் வாரிசுகள். நபிமார்களிடத்தில் என்ன எதிர்பார்ப்பு இருந்ததோ, நபிமார்களிடத்தில் இந்த சமூகம் என்ன எதிர்பார்த்ததோ அதை இந்த ஆலிம்களிடத்திலும் கண்டிப்பாக எதிர்பார்க்கிறது. குர்ஆன் சொல்லுகிறதா இல்லையா? நபிமார்களிடத்தில் எதிர்பார்த்தது வித்தியாசமான எதிர்பார்ப்பு. குர்ஆன் சூரத்துல் இதுல ஃபுர்கான்ல அல்லாஹ் சொல்கிறான் என்ன, வகாலு மாலிஹாத ரசூல். ரொம்ப சவுண்டா இருந்தாலும் சிக்கல் தானே. காலு மாலிஹாத ரசூல் யஅகுலு தஆம வ யம்ஷி ஃபில் அஸ்வாக். அந்த சமூகம் என்ன சொல்லுகிறது? இவர் என்ன கடை வீதியில சுத்திக்கிட்டு இருக்கிறாரு, இவர் என்ன சாப்பிடுகிறார், அதையெல்லாம் இந்த சமூகம் என்ன சொல்ல வருகிறது என்றால் சாப்பிடக்கூடாது என்று எதிர்பார்க்கிறது. அவர் நம்மள மாதிரி சாப்பிடக்கூடாது, நம்மை போல் கடை வீதியில் சுற்றக்கூடாது. வயம்ஷி ஃபில் அஸ்வாக். அதோட பின்னாடி இன்னும் ரெண்டு சொல்றான் பாருங்க, அதுதான் மெயின். அவரு அவரோடு ஒரு மலக்கு இருக்க வேண்டும், அத்தோடு இவருக்கு ஒரு தோட்டம் துறவு இருக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த சமூகம் பொருளாதாரத்தில், ஆலிம்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவோடு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாக அந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. நபிமார்களிடத்தில் அதைத்தான் எதிர்பார்த்தார்கள். அதுபோல் ஆலிம்களிடத்தில் இந்த சமூகம் நிறைய எதிர்பார்க்கிறது. அதுல வெறும் ஐந்து விஷயத்தை மட்டும் இங்கே நமக்கு கருத்துரைக்கு எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். அதை இந்த கருத்துரையாளர்கள் தங்களுடைய கருத்தின் மூலமாக ஆணித்தரமாக எடுத்து வைப்பார்கள். ஆரம்பமாக இங்கே தற்கால சூழ்நிலையில் ஆலிம்கள் மீதான சமூகத்தின் எதிர்பார்ப்புகள் சமகால அறிவுதான் என்று தன்னுடைய கருத்தை வைக்க வருகிறார். எம் எஸ் சஃபியுல்லா கான் தாவூதி அவர்கள், தலைமை இமாம், மஸ்ஜித் ஹுதா, சென்னை. இவங்க இல்லையா?
الحمد لله وكفى.